அவர் அரசியல் செய்ய தூண்டுகிறார்கள்.
ம்.
அவர் அரசியல் செய்யலை, எங்களுக்கு சொல்லிய கட்டளை.
ம்.
அப்போது இதை நாங்கள் செய்கிறோம். ஆனால் இவர் ஜோசப் விஜய் ஒரு பாதிரியாரை மத நல்லிணக்கத்துக்கோ ரமலான் மாதத்துக்கு நோன்பு முடிப்பதற்கோ கூப்பிட்டா அவர் எதில் வருவார்? வெள்ளை அங்கியில் தான் வருவார்.
ஆமாம்.
ஆனால் விஜய் எதற்காக முஸ்லீம் வேடமிட்டு வர வேண்டிய தேவை என்ன? விஜயை பொறுத்த வரைக்கும் கிறித்துவர் வாக்கு வங்கி பூரா அவருக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
ஜோசப் விஜய்ங்கிற பேர் இருக்கிறதுனால அவர் மகன் பேர் சூசன் சஞ்சய்.
சஞ்சய்.
அப்போ கிறிஸ்டின் பேரோட தொடருது அந்த குடும்பம்.
ம்.
மூணு சதவீத கிறிஸ்டின் வாக்கு வங்கி அப்படியே போயிடும். பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனும் என்ன சொல்கிற என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட், நீங்கள் திமுகவில் இளைஞர்கள் இல்லை, அண்ணா திமுகவில் இளைஞர்கள் இல்லை, இளைஞர் பூரா தாவேக்கால இருக்கான்.
ம். ஓகே. ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை நம்ம தோக்கடிச்சிடலாம். பிரச்சனை எங்கே இருக்குது அங்கே போராடுறது தான் போராட்டமா?
அங்கே போகணும். ஆ ஆமாம்.
பிரச்சனை இல்லாத இடத்துல இருந்து பிரச்சனை இல்லாத இடத்துக்கு திரட்டுவது போராட்டமா?
இல்லை, எனக்கு வசதியான இடத்துல நான் வச்சுக்குவேன்றது.
அப்போ பேசாமல் பனையூர்லேயே வச்சுக்கலாமே, கடலோரம் தானே.
ம். அதுவும் கடலோரம் தான்.
அது அல்ல. அப்போ இவர்களுக்கு அரசியல் ஆலோசகர்கள் தவறாக சொல்லி கொடுக்குறான். இந்த வீடியோலாம் பாருங்கள். ஏய் தள்ளு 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 வழி விடு, ஒன்றுமே இருக்கு. ஒரு படம் தான் எடுத்திருப்பான்.
ம்.
ஒரு ரெண்டு கோடி ரூபா காரு, ஒரு பத்து பவுன்சரு, கொடை பிடிச்சிக்கிறது, ஷூ மாற்ற கொடுத்தேன், செருப்பு மாற்ற கொடுத்தேன், சட்டை மாற்ற கொடுத்தேன், பட்டன் மாற்ற கொடுத்தேன், ஜட்டி மாற்ற கொடுத்தேன்.
கொடை பிடிச்சிட்டு போகிறது
அதை போய் சொன்னால் என்னால் ராமேஸ்வரம் வர முடியாது. கட்சி உன் கட்சி, நீ முதலமைச்சராக போகிற, நீ வர முடியாதுன்னா ஆ அங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்த சொல்லு, அவ்வளோ தூரம் என்னால் வர முடியாது.
போராட்டம் கூட இவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை.
ஆ ஆ இதுதான். அப்போது இது தமிழ்நாட்டுடைய சாபக்கேடுன்னு சொல்கிறதா இல்லை வேறு என்ன சொல்கிறது?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீனவர்கள் எல்லாம் திரட்டி விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போகிறதா செய்தி வந்திருக்கு. அதுக்கு பர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்க கடலூரில். திடீர்னு மீனவர்கள் பிரச்சனையை கையில் எடுக்கிறாரு. இது இந்த வியூகம் எந்த அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? மீனவர்கள் பிரச்சனையை பற்றி பேசியாகணும்னு நினைக்கிறேன். காலங்காலமாக தீர்வு காண முடியல. விஜயும் ஒரு அடையாளத்துக்கு தான் பண்ணுறாருன்னு பார்க்கணுமா? தீர்வு காண்றதுக்காக ஒரு வேளை எதிர்காலத்தில் விஜய் வந்தால் இதற்கு தீர்வு காணுவார். ஏன்னா ஒரு நடிகராக இருக்கும்போது ஒரு அதாவது கட்சி தொடங்குறதுக்கு முன் பல ஆண்டுகளுக்கு முன்பே அவர் இந்த விஷயத்தில் குரல் கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயத்தை?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் செய்ய தூண்டுகிறார்கள், அவர் அரசியல் செய்யலை.
ம். ஓகே.
இப்போது தமிழ்நாட்டில் பதிமூணு மாவட்டங்கள் மீனவர்கள் மாவட்டம்.
ம்.
நீங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அடுத்து நாகப்பட்டினம், பாண்டிச்சேரி, கடலூர், பாண்டிச்சேரி தமிழ்நாடு இல்லை, கடலூர், பாண்டு ப பாண்டிச்சேரி அல்லாத மாவட்டங்கள்,
ம்.
கடலூர், கடலூரை தாண்டி திண்டிவனம் மாவட்டம், சென்னை, இப்படி பதிமூன்று மாவட்டங்கள் இருக்குது.
ம்.
பதிமூணு மாவட்டங்கள்லையும் பெரிய வாக்கு வங்கி அதிமுக வாக்கு வங்கி தான்.
ஓகே. மீன மீனவர் சமுதாய வாக்கு வங்கி அதிமுக.
யாருது? அதிமுக வாக்கு வங்கி தான்.
ம்.
இப்போது திமுக வாக்கு வங்கி எதுனா முஸ்லீம், கிறிஸ்டியன், தலித் வாக்கு வங்கி.
ம்.
இது நிரந்தரமாக திமுக இருக்கும்.
ஓகே.
இப்போது விஜய் திமுக வாக்கு வங்கியான முஸ்லீம் வாக்கு வங்கியை உடைக்கணும், இதுக்காகத்தான் ரமலான் நோன்பு இருந்து அவர் வேட்டி சட்டை தொப்பி வச்சு தரையில் அமர்ந்து
ம்.
ரமலான் நோன்பு முடிக்கிறார்.
ஓகே.
இதை முஸ்லீம் தலைவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, எங்களுக்கு இறை கட்டளை நோன்பு வைக்க சொல்கிறது, அடுத்தவருடைய பசியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்களை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிய கட்டளை, அப்போது இதை நாங்கள் செய்கிறோம்.
ம். ஆமாம். ம்.
ஆனால் இவர் ஜோசப் விஜய் ஒரு பாதிரியாரை மத நல்லிணக்கத்துக்கோ ரமலான் மாதத்துக்கு நோன்பு முடிப்பதற்கோ கூப்பிட்டா அவர் எதில் வருவார்? வெள்ளை அங்கியில் தான் வருவார்.
ஆமாம்.
ஆனால் விஜய் எதற்காக முஸ்லீம் வேடமிட்டு வர வேண்டிய தேவை என்ன?
ஓகே. அவர் மட்டும் இந்த வேடமிடலையே, தமிழ் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த வேஷம் போட்டு தானே போகிறாங்க.
ம்
வேஷம்னா அதாவது நீங்கள் குறிப்பிட்டீங்க விஜய் வேஷம்ட்டு, அதனால் சொல்கிறேன். எல்லாரும் தான் போகிறாங்க.
எல்லாருமே அரசியல்வாதிகள் பூரா அந்த வாக்கு வங்கிக்காக போகிறாங்க, யாரும் விரதம்லாம் இருப்பதில்லை.
ம். ம். ம்.
ஆ ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக வாக்கு வங்கி அதிமுகவுக்கு போகாது.
ம். ம்.
ஏன் போகாதுன்னா, போகாமல் தடுக்கப்படுகிறது வேலுமணியால்.
ஓகே.
வேலுமணி வீட்டு கல்யாணத்தில் அத்தனை பேரும் பிஜேபி தான்.
ம்.
அப்போ இதை ஒருவேளை பிஜேபி அதிமுக கூட்டு வந்துருமோன்னு மீண்டும் எல்லாரும் சந்தேகம் வந்துருச்சு.
ஆமாம்.
சந்தேகம் வந்த பிறகு முஸ்லீம் வாக்கு வங்கி ஏடிஎம்கே போகாது, ஏடிஎம்கேக்கு போகாது.
ம். போகாது.
அப்போது ஏடிஎம்கே வாக்கு வங்கியை குறிவைத்து விஜய் என்ன பண்ணுறாரு? நடிக்கிறார்.
ம்.
இதை தான் முஸ்லீம் தரப்பில் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் கிறித்துவர் வாக்கு வங்கி பூரா அவருக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
ஜோசப் விஜய்ங்கிற பேர் இருக்கிறதுனால அவர் மகன் பேர் சு சூசன் சஞ்சய்.
சஞ்சய்.
அப்போ கிறிஸ்டின் பேரோட தொடருது அந்த குடும்பம்.
ம்.
மூணு சதவீத கிறிஸ்டின் வாக்கு வங்கி அப்படியே போயிடும்.
ம்.
அடுத்து நீங்கள் தலித்து வாக்கு வங்கி, தலித்து வாக்கு வங்கி நீங்கள் யா பிஜேபி யார் எதிர்க்கிறார்களோ அங்கே போயிடும்.
ஆனால் இவர் பிஜேபியை காட்டமாக எதிர்த்த மாதிரியே தெரியலையே.
ஏற்று மாதிரி தெரியல.
ம்.
அப்போது அடுத்து எங்கே போகிறாரு? மீனவர் வாக்கு வங்கி.
ஓகே.
மீனவர் வாக்கு வங்கி எங்கே இவர் போகணும்னா கடலூர் போவதை விட ராமேஸ்வரம் தான் போகணும்.
ம். இதில் இதில் ஒரு சந்தேகம்.
ராமேஸ்வரம் ஆ
இப்போது இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியை கவர்றதுக்காக அவர் நோன்பு திறக்கிறாரு.
ம்
ஏன்னா அது திமுகவை பலவீனமாக்கும்.
ம்
இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி மீனவர்கள் வந்து அதிமுகவுக்கு தான் பெரும்பாலானோர் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படின்றீங்க.
ம் ம் ம்
அப்போது இப்போ இவர் இந்த ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறது வந்து அதிமுகவை பலவீனப்படுத்துவா பலப்படுத்துவா?
பலவீனப்படுத்த.
ஓகே, அதிமுகவையும் பலவீனப்படுத்த தான் பார்க்குறாரு.
ஆ ஏன்னா இவருக்கு இவருடைய டிமாண்ட் அதிகமாகணுமில்ல,
ம் ம்
இவருடைய டிமாண்ட் அதிகமாகணும்.
ம்
அப்போ திமுகவையும் பலவீனப்படுத்தணும், அண்ணா திமுகவையும் பலவீனப்படுத்தணும். பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிற என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட், நீங்கள் திமுகவில் இளைஞர்கள் இல்லை, அண்ணா திமுகவில் இளைஞர்கள் இல்லை, இளைஞர் பூரா தாவேக்கால இருக்கான்.
ம். ஓகே. ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை நம்ம தோற்கடிச்சிடலாம்,
ம்.
முப்பத்தி ஒன்றில் அதிமுகவை தோற்கடிச்சிடலாம், முப்பத்தி ஒன்றில் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம்.
தோக்கடிச்சிடலாம். ம்.
இதுதான். நீங்கள் இந்த இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர முடியாது.
ஆமாம்.
இருபத்தி ஆறில் இரண்டு திராவிட இயக்கங்களில் முதல்ல யாரை ஒழிக்கிறது? திமுகவை.
திமுக.
அப்போ ஒரே டார்கெட் திமுகவை டார்கெட் பண்ணுறாரு.
ம்.
அதிமுக கண்டிப்பாக சேருவார், அதில் மாற்றமே இல்லை.
ம்.
அதிமுக ஒழிக்கணுமா திமுக ஒழிக்கணுமா? முதல்ல யாரை ஒழிக்கணும்?
திமுக.
திமுகவை தான்.
ஓகே.
அதற்காகத்தான் அவருக்கு பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் திட்டமிட்டு கொடுக்குறார்கள். இந்த திட்டத்தின்படி அவர் நடக்கிறார்.
ம்.
இப்போ அடுத்து எங்கே போகிறாருன்னா கடலூர் போ போகிறது.
கடலூர்.
ராமேஸ்வரம் தான் உண்மையாக போயிருக்கணும். ஏன்னா கச்சத்தீவு பிரச்சனை முழுக்க அங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோ தூரம் போக முடியாது, அவ்வளோ தூரம் திரட்ட முடியாது, ஆட்களை திரட்ட முடியாது. அதனால் கடலூர் பக்கம்.
ம்.
கடலூர் பிரச்சனையே இல்லை, மீனவர் பிரச்சனையே இல்லை கடலூரில்.
ஆமாம்.
வேதாரண்யம் கோடிக்கரையில் மீனவர் சுடப்படுகிறான், சாகிறாங்க. சிங்கள இராணுவத்தால் இலங்கை இராணுவம் சுடப்படுகிறான். வேதாரண்யம் கோடிக்கரை தான், ஜெகதாப்பட்டினம் தான், அதிராம்பட்டினம் தான். அது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு போகணும்.
அங்கே பிரச்சனை அந்த பக்கம்தான் அதிகமாக இருக்குது, ராமேஸ்வரம் அந்த சைடு.
அது ஆமாம், கடலூரில் ஒன்றுமே இல்லை.
ம்.
கடலூர் மாண மா மீனவனெல்லாம் இலங்கைக்கெல்லாம் போகிறதே இல்லை.
ம்.
அவன் இந்த பாண்டிச்சேரி சுற்று வட்டாரத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறான்.
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரையுமே திரட்டி இங்கே போராட்ட களமாக கடலூர் இருந்தாலுமே எல்லா மீனவர்களையும் தான் திரட்டுறேன்னு தானே சொல்கிறாரு.
இல்லை, நீங்கள் பிரச்சனை எங்கே இருக்குது அங்கே போராடுறது தான் போராட்டமா?
அங்கே போகணும். ஆமாம்.
பிரச்சனை இல்லாத இடத்துல இருந்து பிரச்சனை இல்லாத இடத்துக்கு திரட்டுவது போராட்டமா?
இல்லை எனக்கு வசதியான இடத்துல நான் வச்சுக்குவேன்றது.
அப்போ பேசாமல் பனையூர்லேயே வச்சுக்கலாமே, கடலோரம் தானே.
ம், அதுவும் கடலோரம் தான்.
அது அல்ல. அப்போ இவர்களுக்கு அரசியல் ஆலோசகர்கள் தவறாக சொல்லி கொடுக்குறான்.
ம்.
ரெண்டாவது, விஜய் அவர்களால் கட்டுப்படுத்த முடியல.
ஓகே.
ஏங்க நீங்கள் ராமேஸ்வரம் தாங்க போராடணும், ராமேஸ்வரம் தான் அதுக்கான களம்.
ம்.
நீங்கள் ராமேஸ்வரத்துனா இப்போ பெரிய அளவு இஷ்யூ ஆயிரும், பெருசாக செய்தி ஆயிரும்.
ஆமாம்.
இதை விஜய் புரிந்து கொள்கிறாரான்னு புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்.
போராட்டம் ரைட் நான் வரேன், அவ்வளோதான். நீங்கள் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா நடிகனாக தான் இன்னும் இருக்கார்.
ம்.
அவர் ஜெயலலிதாவை போல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போவாருன்னா போக மாட்டார்.
இல்லை, அவங்களும் இப்போ ஜெயலலிதா அவர்களும் எப்படி சொல்கிறது, அவங்களும் சினிமா நடிகை, ஒரு காஸ்ட்லி லீடராகவும் எப்படி சொல்கிறது, யாருமே நெருங்க முடியாத ஒரு நபராக இருந்தாங்க. ஆனால் விஜய் அதை விட பல மடங்கு தன்னை யார்கிட்டயும் அந்த நெருக்கம் இல்லாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. இது வெற்றிக்கு வழிவகுக்காதுன்னு சொல்கிறது கூடவா யாருக்கும் தைரியம் இல்லை?
இல்லை இல்லை சொல்ல முடியாது. ஜெயலலிதாட்டையும் சொல்ல முடியாது, ஜெயலலிதாட்டையும் சொல்ல முடியாது.
ம். ஓகே.
நீங்கள் திருச்சியில் இப்போ ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சு அந்த அம்மா கிளம்புது, தனி விமானம், சார்ட்டர் ஃப்ளைட்டு ரிப்பேராக போச்சு.
ம். ஓகே.
இதை போய் சொல்கிறதுக்கு மந்திரிகளே பயப்படுறாங்க. ஒரு ஐஜி சொன்னார், நான் தான் ஓடி போய் சொன்னேன், அந்த அம்மா முறைச்சிட்டு திருப்பி காரில் போயிடுச்சுன்னார்.
ம்.
இதுதான் ஜெயலலிதா க சினிமாக்காரன் கேரக்டர் பூராமே இப்படி தான்.
ம். ஓகே. அமைச்சர் போய் சொல்லியிருந்தா அமைச்சர் அவையிலேருந்து ஓகே.
அமைச்சராடி காலி. ஒரு ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டு கூட சரியாக உங்களால் ஏற்பாடு பண்ண முடியலையா? ஆ உங்களுக்கு ஒரு ஒரு என்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு தனி விமானத்தை ஏற்பாடு பண்ண முடியாமல் நீ என்னையா பண்ணி யார்கிட்ட பேசுவோம்? யார் போய் சொல்கிறாங்க அவங்க தான் பேசுவோம். நம்ம சீஃப் செக்ரட்டரிட்டையோ இல்லை அரசு செயலாளர்கிட்டயோ பேசாது.
ம். ம். ம்.
இதுதான் ஜெயலலிதா கேரக்டர். எந்த விஷயத்தையுமே நீங்கள் நகைமுகன் ஒருத்தர் இருந்தார்.
ம். ஓகே.
அவர் ஜெயலலிதாவுக்கு இப்போ அரசியலில் பல ஆலோசனைகளை எதிர் ஃபேக்ஸில் அனுப்புவார். அப்போ ஃபேக்ஸ் இருந்தது.
ம்.
அப்போ அவர் ஃபேக்ஸ் அனுப்பிச்சாருன்னா பூங்குண்டனே சொன்னது, அது வந்து கான்ட்ரவர்சியான ஃபேக்ஸாக இருக்கும்.
ம்.
அதை எடுக்கிறதுக்கு நடுங்குவாங்களாம். நடுத்து ஏன்னா இந்த அரசுக்குள் நடக்கிற தவறுகளை அவர் ஃபேக்ஸ் அனுப்பிச்சிருவார்.
ஓகே.
ஜெயலலிதாவுக்கு அப்போ தான் அந்த ஃபேக்ஸ் பார்த்தா தெரியுமா, தூக்கி மூஞ்சில் அடிக்குமா.
ம்.
ஆ அப்போது இதுதான் ஜெயலலிதா கேரக்டர், இது vijay character.
Okay sir. Jayalalithaa அதாவது ஜாஜே கூட்டணி அந்த பிரச்சனைலாம் வந்து அதுக்கப்புறமா அதை சரி பண்ணி அவங்க ஜெயிக்க ஜெயித்த பிறகு தான் இந்த ஒரு ஆட்டிடியூடுக்கு அவங்க வந்தாங்க. விஜய் வந்து இன்னும் ஜெயிக்கவே இல்லை, களத்துக்கே வரல. ஒரு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிட்டு இருபத்தி ஆறு தான் களம்னு இருக்கும்போது இந்த மைண்ட் செட் அவருக்கு எப்படி இது உருவாகுது? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை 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 ஜெயலலிதாவுடைய இயல்பான சினிமாக்காரனுடைய கேரக்டர் அப்படி தான். ஏன்னா இவங்க சினிமாவுக்கு உள்ளே போகிறாங்கல்ல, சினிமா நடிக்கிறதுக்கு முத முதல்ல ஸ்டுடியோவுக்கு போகிறாங்கல்ல, அங்கேயே பில்டப் உருவாயிரும்.
ஓகே. ம்.
அங்கேயே பில்டப் பத்து பா
பில்டப்பு வந்தால் வந்தால் எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறது.
இந்த இமேஜ் உருவாகி இப்போ சினிமா அந்த வீடியோலாம் பாருங்கள், ஏய் தள்ளு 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 வழி விடு, ஒன்றுமே இருக்கு. ஒரு படம் தான் எடுத்திருப்பான்.
ம்.
ஒரு ரெண்டு கோடி ரூபா காரு, ஒரு பத்து பவுன்சரு, கொடை பிடிச்சிக்கிறது, ஷூ மாற்ற கொடுத்தேன், செருப்பு மாற்ற கொடுத்தேன், சட்டை மாற்ற கொடுத்தேன், பட்டன் மாற்ற கொடுத்தேன், ஜட்டி மாற்ற கொடுத்தேன்.
கொடை பிடிச்சிட்டு போகிறது. ம்.
இந்த செயற்கையான வாழ்க்கை, இந்த செயற்கை ஜ அரசியலுக்கும் வருது.
ஓகே.
நீங்கள் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், விஜய் உற்சாகமாக இப்படியெல்லாம் கை காட்டுறதே இல்லை பார்த்தீங்களா? இதுக்கு மேலே தூக்க மாட்டார், இதுக்கு மேலே அவ்வளோதான்.
ம். ஆமாம்.
அப்போது இயல்பாக இல்லை, நடிக்கு நடிப்பு தான்.
ம்.
இப்போ இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, அதிமுக திமுக அரசியல் இளைஞர்களுக்கான எந்த செய்தியுமே இல்லை.
ஓகே.
அப்போ இளைஞர்கள் எங்கே போகிறான்? விஜய்கிட்ட போகிறான்.
விஜய் கிட்ட போகிறாங்க.
இது யாருடைய தப்பு? திமுக அதிமுக இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தை வரைக்கும் ஒரு கிளை செயலாளரை இருக்கான் அதிமுக அவன் பத்து பேர் சேர்த்துறது இல்லை. தன் தன்னிட்டிருந்து அதிகாரம் போய் போயிடக்கூடாது.
ஆமாம்.
அப்போ அவன் புதுசாக யாரையும் தன்னுக்கு சொன்னபடி கேட்குற ஆளை தான் சேர்த்துறான்.
ம். ம்.
இவன் விஜய் கட்சியிலேருந்து போகிற புதுசாக அவன் சொன்னபடி கேட்க மாட்டான்.
ஆமாம்.
அப்போ அவன் எங்கே போகிறான்? அவனுக்கு ஒரு கட்சி தேவை. அதுதான் தமிழக வெற்றி கழகம்.
ம்.
மேலே இருந்து கீழே வரைக்கும் அப்படி தான் இருக்குது.
ஓகே.
அப்போ அதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக அதிமுக அதிருப்தி வாக்குகளை தவெக வாங்கிடலாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோரும் ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கிய சாமி சாமியும் விஜயை நம்ப வைக்கிறாங்க.
ம். ஓகே.
இப்போ நமக்கு ஒரு இருபது இருபத்தி சதவீத வாக்கு வந்துடும் இந்த இருபத்தாறு தேர்தலில்.
ம். ம்.
வந்தால் நம்ம ரெண்டு கட்சிகளுக்கு இணையாக நம்ம கட்சி பெரிய கட்சியாயிரும் இப்படின்னு ஒரு கற்பனை கதையை சொல்லி சொல்லி அவரை ஒரு முதலமைச்சருங்கிற மனநிலைக்கே கொண்டு வந்துட்டாங்க.
ம். கொண்டு வந்துட்டாங்க.
அப்புறம் முதலமைச்சர் எப்படி நடந்துக்குவாரோ, பதவி பிரமாணம் எடுக்கலையே தவிர
ஓகே. ம். அந்த வாகனத்தில் போகிறதும் அந்த நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது கூட்டமாக இருக்கிறதும் அவர் அந்த மனோபாவத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
வாழ்ந்துட்டு இதுதான் உண்மை.
ஓகே. அப்போ
அப்போ இவர் எப்படி யதார்த்த வாழ்க்கைக்கு வருவார்?
ம்.
கடலூர் வேண்டாம்ப்பா, ராமேஸ்வரம் போங்க. ஆ ஐயோ அப்படி சொ சொல்ல ஏன்னா அவருக்கும் தெரியாது, என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாதுப்பா.
ம்.
நீ புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ போய் சொன்னால் என்னால் ராமேஸ்வரம் வர முடியாது. கட்சி உன் கட்சி, நீ முதலமைச்சராக போகிற, நீ வர முடியாதுன்னா ஆ அங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்த சொல்லு, அவ்வளோ தூரம் என்னால் வர முடியாது.
போராட்டம் கூட இவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை.
ஆ ஆ இதுதான். அப்போது இது தமிழ்நாட்டுடைய சாபக்கேடுன்னு சொல்கிறதா இல்லை வேறு என்ன சொல்கிறது?
இல்லை, மீனவ மக்கள் அந்த சமூகம் இந்த போராட்டத்தை எப்படி பார்க்கும்? ஆதரவு கொடுக்குமா விஜய்க்கு?
இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா மீனவ மக்கள் மத்தியில் இப்போ முழுக்க அரசியல் போயிடுச்சு.
ஓகே.
அரசியல் போன பிறகு அங்கேருந்து வந்த ஆட்கள் தான் காளியம்மாள்லாம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, மீனவர்கள் பிரச்சனை திமுக அதிமுக ரெண்டுமே அதை தொடர்றதில்லைன்னு சொல்லித்தான் இங்கே தமிழ் தேசிய அரசியல் பக்கமான சீமா பக்கம் இங்கே கன்னியாகுமரியில் திமுக ஜெயிக்கு, ரெண்டாவது நாம் தமிழர் வருது.
ம்.
கன்னியாகுமரி மாவட்டம் மீனவர் என்ன நினைக்கிறான்? அதிமுகவை விட அங்கே நாம் தமிழர் ஜெய் ஓட்டு வாங்குது.
ஓட்டு வாங்குது.
ஏன், என்ன காரணம்? இவர்கள் நம்மளை ஏமாற்றும். அந்த எம்பிக்கள், நாடாளுமன்றத்துக்கு போகிற எம்பிக்கள் நம்ம பிரச்சனையை பேசுவதில்லை, நம்ம போய் சொன்னாலும் பார்க்கறதில்லை.
ம்.
அவர்கள் இங்கே கடற்கரையோரம் குடியிருக்கிற மக்கள், கல்வி பெருசாக போய் சேரல, அரசியல் போய் சேரல.
ம்.
இன்னும் கடற்கரை ஒட்டி தான் குடியிருக்கிறான். அவனுக்கு பட்டா கிடையாது, சிட்டா கிடையாது, அடங்கல் கிடையாது.
ஆமாம்.
தண்ணி அதிகமாக வந்துன்னா அடிச்சிட்டு போயிடும்.
காலகா காலங்காலமாக அங்கே இலங்கை அந்த கடற்படை கிட்ட சுடு வாங்கிக்கிட்டோம், அங்கே அடி வாங்கிக்கிட்டோம், இன்னும் படகுகள் எல்லாம் பறி கொடுத்துக்கிட்டோம். இதே தான் போயிட்டுருக்கு.
ஆ அப்படி அப்படி தான் இருக்குது. அது ராமேஸ்வரம் மீனவர்கள் பாதி பேர் ராமேஸ்வரத்தில் இல்லை, எல்லாம் கேரளாவுக்கு போயிட்டான் வேலைக்கு.
ம்.
எங்கே எல்லாம் கேரளா மீன்பிடி ஆட்கள், ஆழ்கடல் மீன்பிடி ஆட்கள் பூரா யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மீன் மீனவர்கள் தான், பாம்பன் மீ மீனவர்கள் தான்.
கேரளாக்கு இங்கே சொந்தமாக நம்ம மண்ணை விட்டுட்டு கேரளாவில் போய் கூலிக்கு வேலை செய்கிறாங்க.
கேரளாவில் போய் வேலை செய்கிறான், வெளிநாடு ஈரான் ஈராக்கில் போய் வேலை செய்கிறாங்க.
ம்.
இப்போ இப்படி நிறைய பேர் அந்த மாவட்டத்தில் நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க.
ஓகே.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவர்களுக்கான அரசியல் அங்கே இல்லை.
ம்.
இதுவரை ரெண்டாயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான், ஒரு எஃப்ஐஆர் கூட போடலை.
ம்.
ரெண்டாயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்ட பிறகு ஒரு எஃப்ஐஆர் கூட போடலை. அப்போ அவருக்கு அவர்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, அரசியலும் இல்லை.
அரசியலும் இல்லை. இல்லை, இப்போது வெளிநாட்டவர் இங்கே யாராவது ஒருத்தர் கொல்லப்பட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாகுது.
அந்த நாடு ஜனாதிபதி லைனில் வந்துடுவோம் நம்ம ஊர் பிரதமர்கிட்ட.
ம். அதுதான். ஆனால் இங்கே மட்டும் இது திட்டமிட்ட செயலாகவே இன்னமும் தொ தொடருது. இதை கேட் அதாவது டெல்லியில் போய் இதை பற்றி பேசலாம், ஒரு அடையாளத்துக்காக பேசுகிறாங்க. ஏன் இதற்கு இன்னும் தீர்வு காணப்படல சார்?
இல்லை, இங்கே மீனவர்கள் வாக்கு ஒரு அதிகார மையமாக இல்லை, ஒருங்கிணைக்கப்பட்டு இல்லை.
ம்.
அவன் தேர்தல் வந்து அவனுக்கு ஓட்டு போட்டு போயிடுவான்.
ம்.
அவர்கள் வாக்கு எந்த டிமாண்டும் இல்லை.
ஓகே.
இது இதனால தான் அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்களும் இல்லை.
ம்.
மீனவர்களை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்களும் இல்லை. அங்கேயே ஏழு கோஷ்டியாக இருப்பான்.
இல்லை.
ஒருத்தர் போராடுவான், ஒருத்தர் அண்ணாதிமுக, ஒருத்தர் திமுகங்குவான், ஒருத்தர் வேணுங்குவான், ஒருத்தர் வேண்டாங்குவான்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு ராமேஸ்வரத்தில் மீனவர் சங்க தலைவராக வந்து ஒரு மீனவர் சமூகம் அல்லாத ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அவர் பை ஃபைனான்ஸ் பண்ணுறவர்.
ஓகே.
அவர் மீனவர்களுக்கு பைனா வட்டிக்கு விடுறவர்.
ஃபைனான்சியர். ம்.
அவர் மீனவர் சங்க தலைவர்.
அவர் மீனவர் சங்க தலைவர்,
மீனவ சங்க தலைவர். அந்த சமூகத்தை சாராத நபர்.
சாராத நபர். அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கு.
ம்.
போராட்டத்தை யாராவது அறிவிச்சாங்கன்னா இவர் போராட்டத்தை ரத்து பண்ணிடுவார், போராட்டத்தை ரத்து பண்ணிடுவார்.
ஓகே. ரத்து பண்ணுறோம்.
இப்படி அந்த மா அந்த
அவங்களுக்காக பண்ணுற போராட்டத்தை அவங்களே பண்ண விடாமல் அரசாங்கமே திட்டமிட்டு தடுக்குது.
திட்டமிட அவர் தலைவராக உருவாக்கி வச்சிருக்கு.
ம்.
கந்து வட்டிக்கு கொடுக்குற ஒரு நபர்
பொதுவாக வந்து அவங்க சமூகத்து ஆட்களையே தலைவராக நியமித்து அவங்கள விலைக்கு வாங்கி இப்படி கட்டுப்படுத்துவாங்க.
ம்
ஆனால் இங்கே அந்த சமூகத்தை சாராத நபரை வச்சே கட்டுப்படுத்துது சுலபமாக.
ஆ கட்டுப்படுத்துகிறாங்க. அது ராமேஸ்வரத்தில் இப்படி தான் பல மீனவர் சங்கங்கள் மீனவருக்கு வட்டி கொடுக்குற ஆள் தான் மீனவர் சங்க தலைவர்.
ம். ம். ஓகே.
இப்படி அந்த சமூகம் சீரழிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
விஜய் கடலோருக்கு தாண்டி போக மாட்டேங்கிறார். அப்புறம் எப்படி அந்த மக்கள் ஓட்டு போடுவான்? அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அப்போது இந்த மீனவர்கள் இப்போ அந்த பிரச்சனைக்காக விஜய் போகலன்றீங்க. இந்த பிரச்சனைக்காக தான்.
மீனவர், அதாவது மீனவர் பிரச்சனையை விஜய் போராடுகிறார். அதிமுக போராடுறதில்லை, திமுக போராடினதில்லை, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு யாரும் அவருக்கு போராடினதில்லை. அப்போது இந்த இடம் காலியாக இருக்குது.
ம்.
மீனவர்களுக்கான போராட்ட களம் காலியாக இருக்குது.
காலியாக இருக்குது.
நீங்கள் போய் போராடுங்க.
அங்கே போய் ஸ்கோர் பண்ண பார்க்குறேன்.
ஆ இதுதான். அப்போ அரசியல் பண்ணணுமில்ல.
ம். ம்.
இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே நிறைய அரசியல் பண்ணணும்.
அரசியல் செய்யணும்.
திமுக அதிமுக பண்ணாத அரசியலை பண்ணணும். ஏன்னா நாக நாகப்பட்டினத்தில் காளியம்மா ஒரு பெரிய அரசியல் தலைவராக உருவாயிருச்சு.
ம்.
அது எல்லாத்தையும் கண்ணை உறுத்துது.
ம். ஆமாம்.
அப்போ இந்த சமூகத்துக்கான தலைவர்களே இல்லை, நீங்கள் போய் தலைமை தாங்க இப்படி சொன்னால் இவர் எங்கே போயிருக்கணும்?
ம்.
ஆ ராமேஸ்வரம் இல்லை, அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது.
ராமேஸ்வரம் போய் கச்சத்தீவை பற்றி கண்டிப்பாக பேசியிருக்கணும்.
ஆ போய் தி தூத்துக்குடியில் ஃப்ளைட்டில் இறங்கலாம்.
ம்.
தூத்துக்குடியில் இறங்கி ராமநாதபுரம் வரலாம். ஒரு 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 கிலோ ஒரு ஒரு மணி ஒரு மணி நேரம் தான்.
ம். ம்.
அங்கேருந்து ஒரு மணி நேரம் ராமேஸ்வரம், ரெண்டு மணி நேரம் தான். அவர் அதுக்கு ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை.
ஓகே.
ராமேஸ்வரம் போயிருந்தானே பெரிய செய்தி, அது பெரிய செய்தி.
ம். ஓகே. இப்போ மீனவர் பிரச்சனையை குறித்து பேசும்போது விஜய் இப்போ இப்போ தான் முதல் முறையாக திமுக, நான் நான் உட்பட திமுகவுக்கு உங்களோட சேர்ந்து திமுகவை தேர்ந்தெடுத்தோம், ஆனால் நம்மளை அவங்க இது பண்ணுறாங்க, ஏமாற்றிட்டாங்கன்ற மாதிரி முதல் தடவை கட்சி பேர் சொல்லியிருக்காரு.
ஆ
இப்போ மீனவர் பிரச்சனையில் அவர் யார் மேலே அந்த பிரச்சனைகளுக்கு பழி யார் மேலே போடுவார்? மாநில அரசியா மத்திய மத்திய அரசியா? யார் மேலே போட்டால் அது பொருத்தமாக இருக்கும்?
இல்லை மாமா, இப்போ பிஜேபி வந்த பிறகு பிரிஜோ அப்படின்னு கடைசி நபர் சுட்டு கொல்லப்பட்ட நபர்.
ம்.
அவர் சுட்டு கொல்லப்பட்டவருக்கு மத்திய அரசாங்கம் ரயில் தண்டவாளத்தை அந்த மீனவர் பேத்து எடுத்துட்டான், பேத்து எடுத்துட்டான்.
ஓகே. எடுக் எடுத்துட்றாங்க.
நிர்மலா சீதாராமன் ராமநாத போ ராமநாதபுரம் போன பிறகு ராமேஸ்வரம் பாம்பன் போய் அவர்கள்ட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி நிர்மலா சீதாராமன் மோடிட்ட சொல்லி இன்னைக்கு வரைக்கும் துப்பாக்கி சூடு நடக்கல.
ம்.
இதுக்கு பிஜேபி தான் காரணம். நம்ம உண்மையை எப்பவுமே மறைக்கக்கூடாது.
ஓகே. ம். ம்.
ஆனால் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் பேருக்கு நாடாளுமன்றத்தில் பே பேசுவார்களே தவிர எந்த முயற்சியும் செஞ்சதே இல்லை,
உண்மையாக நேர்மையாக அந்த மக்களுக்காக போய் பேசுகிறதே கிடையாது.
பேசுனதே இல்லை.
ம்.
நீங்கள் ராமநாதபுரம் தொகுதி ராமேஸ்வரம் வரைக்கும் தொகுதி எம்எல்ஏ யாருன்னு கேட்டிங்கன்னா நவாஸ்கனி.
ம்.
நவாஸ்கனி மீனவர் பிரச்சனையை பேசியதாக எந்த புள்ளி வரமே இல்லை.
ஓகே.
ஏன்னா திமுக கூட்டணியில் ஜெயிச்சவர் அவர்.
ம். கனிமொழியும் தூத்துக்குடிக்கு எம்பியாக இருக்காங்க.
ஆ தூத்துக்குடி தான். அந்த அம்மா மீனவர் பிரச்சனை பேசுனது. இப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கரையோர மீனவர்கள் வாக்கு இல்லாமல் அவங்க ஜெயிக்கல இப்போ நாற்பது சீட்டும்.
ம்.
ஆனால் நான் இந்த மீனவர் பிரச்சனைக்காக ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி பேசுவாங்களே தவிர இதை ஒரு அழுத்தம் திருத்தமான போராட்டத்தை இதுவரை முன்னெடுக்கவே இல்லை. அப்படி எடுத்திருந்தால் ஆயிரக்கணக்கான பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்க மாட்டான்.
ஆமாம்.
கேரளாவில் அப்படின்னா சு சுட்டு கொல்ல முடியாது.
ம். ஒருவேளை நடந்தால் என்ன ஆகும்? கேரளா கேரளா மீனவன் ம் ஸ்தம்பிச்சிடும்.
எங் கேரளா கேரளாவே ஸ்தம்பிச்சு போகும். கேரளாவை ஸ்தம்பிச்சு போகும்.
அதாவது மீனவர்கள்னு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒட்டுமொத்தமாக போராடுவோம்.
ஒட்டுமொத்த மலையாளியும் சேர்ந்துருவான். ஒரு உதாரணத்துக்கு என்னென்னா, அரபிக்கடலில் ஒரு இத்தாலி கப்பல் போகுது.
ம். ம்.
இத்தாலி கப்பல் போகிற போது நீங்கள் நாலு மீனவ அந்த போட்டில் மீன் பிடிச்சிட்ருக்கான்.
ஓகே.
இரண்டு பேர் மலையாளி, ரெண்டு பேர் தமிழன்.
ம்.
அப்போது மேலேருந்து சொல்கிறான், நீங்கள் எங்கள் கப்பலிருந்து தள்ளி தூரமாக போயிருக்கங்கிறான்.
ம்.
கப்பல் கொள்ளைக்காரன் முடிவு பண்ணிட்டான். யார்? அந்த இத்த இத்தாலி கப்பலில் இருக்கிற செக்யூரிட்டி.
இந்த மீன் இவங்களை கொள்ளைக்காரங்கன்னு நினச்சிட்டாங்க மீ மீனவர்களை.
ஆ ஆமாம் ஆமாம். கொள்ளைக்காரன் பூரா எங்கே இருக்கான்னா சோமாலியாவில் தான் இருக்கான்.
ஆமாம்.
நீங்கள் மத்திய தரை தரைக்கடல் பக்கம், அதாவது இந்த அரபிக்கடலை தாண்டி நீங்கள் போன பிறகு தான் சம்ப கடல் கொள்ளைங்க வங்காள விரிகுடாலையோ இந்து மா இந்துமா கடல்லையோ அரபிக்கடல்லையோ கடல் கொள்ளைக்காரன் இல்லை இல்லை.
கடல் கொள்ளையர்கள் பிரச்சனையே அங்கே தான். அந்த வரலாறும் இல்லை.
அப்போ அவன் என்ன நினச்சிட்டான் இவர்களை, இவன் இயற்கையாக மீன் பிடிக்க போகிறான்.
ம். ம்.
அப்போது நீங்கள் எப்படின்னா இது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் சுட்டு போட்டான்.
ஓகே. ம்.
சுட்டு ரெண்டு பேர் காலி. உடனே இது பெரிய இஷ்யூ ஆகி, அப்போது இத்தாலி நாட்டு கப்பல், இத்தாலியில் பதிவு செய்யப்பட்ட அந்த கப்பல்.
ம்.
ஆனால் சோனியா அப்போது இத்தாலியினுடைய அடையாளம், மன்மோகன் சிங் பிரதமர்.
ஆமாம். பிரதமர்.
அந்த கப்பலை நாலு பேர், கப்பல் கேப்டன் உட்பட அத்தனை பேர் கைது செய்யப்பட்டு கொச்சி சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
ஓகே.
ஆ இத்தாலிக்கும் இந்தியாவுக்கும் சண்டையே வந்துருச்சு.
ம்.
எப்படி எங்கள் நாடு கப்பலை நீங்கள் சுட்டது காரணத்தை சொல்லு. அவன் கடல் கொள்ளைக்காரன் அல்ல, மீன் பிடிக்காரன், அப்பாவி.
மீன்.
கேரளா எம்பி அத்தனை பேரும் சண்டை பிடிக்கிறான்.
ம்.
சண்டை பிடிச்சி சிறையில் அடைக்கப்பட்டான்.
ஓகே.
யார்? அந்த இத்தாலி கப்பல் கேப்டன்.
கேப்டன்.
அப்போ தூதரக உருவு கெட்டு போச்சு. இத்தாலி அடையாளம் சோனியா ஆகிப்போச்சு.
இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆயிடுச்சு.
மலையாளி கூட பெரிய செய்தியாக்கிட்டான்.
ம்.
இங்கே இதுவரை எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரம் பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம்.
எந்த செய்தியும் இல்லை. ராமநாதபுரம் எம்பி அதை பற்றி பேசுவதே இல்லை.
பேசுவதில்லை.
நாற்பது எம்பி இருக்காங்க, அது பேசுவதே இல்லை. அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கச்சத்தீவை தாரை வார்த்தது தான் இதனுடைய பெரிய பிரச்சனை.
ம். ஆமாம்.
அப்போது மீனவர் மீனவர்களை
இல்லை, இப்போ கடற்படை, இலங்கை கடற்படை கடற்படை வந்து சுடுதுன்றாங்க. அப்போது எப் திட்டமிட்ட செயல் மாதிரி தானே சார் இருக்குது. இந்திய கடற்படை இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் சுட்டதாக நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை.
அந்த இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸில் போயிட்டு இதை பிடிச்சாங்கன்ற செய்தி ரொம்ப அரிதாக தான் ஏதாச்சும் ஒன்று நம்ம பார்க்குறோம். அப்போது இலங்கை கடற்படை வந்து இங்கே தமிழர்களை சுட்டு கொல்லணும் அப்படின்றது அவங்க திட்டமா எப்படி?
சரியான கேள்வி, சரியான பதில். என்னென்னா, இலங்கையை சுற்றி இருக்கிற கடல் பகுதி முழுக்க சிங்களருக்கு சொந்தமானது.
ம் ம்
நாலு பக்கம் கடல் இருக்கு, நாலு பக்கம் கடல்.
கடல்.
அப்போது அவன் என்ன நினைக்கிறான், இந்த ராமேஸ்வரத்தை ஒட்டி இருக்கிற மன்னார் வளைகுடா, மன்னார் வளைகுடா ஒரு தங்கச் சுரங்கம் மீனுக்கு.
ம் ஓகே.
என்ன காரணம்னா, இந்த பக்கம் இலங்கை, இந்த பக்கம் இந்தியா, ரெண்டுக்கு நடுவில் பாக் நீர் இணைப்பு, அதிகமான வெப்பம் இல்லை, அதிகமான குளிர் இல்லை.
ம் ம் ஓகே.
அப்போது மீன்கள் இனப்பெருக்கத்துக்காக இங்கே வருது.
ம் மன்னார் வளைகுடா.
எங்கே நீங்கள் மன்னார் வளைகுடாக்கு வந்தால் அங்கே சிங்கள மீனவன் தான் மீன் பிடிக்கணும், தமிழ் மீனவன் போய் அது மீனை பிடிக்கக்கூடாது.
ம் ஓகே.
இதுதான் அதுக்குள்ளே உள்ள அரசியல். நீ கருணாநிதி சொன்னார், பேராசை மீனவன், மீனவனால மீன் பிடிக்கிறவன் தானே, அதில் பேராசை மீன மீனவன்.
ம் ம் ஆமாம்
இந்த கருணாநிதி சொன்னார், மீனவர்களுக்கு கடல் சொந்தம்.
ஆமாம்.
சர்வதேச எல்லைங்கிறது ஒரு நாட்டுக்கு ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் தான். அந்த பக்கம் சர்வதேச கடலில் எவன் வேணால் பிடிக்கலாம்.
ம்
அதே போல் இந்த பக்கம் வேதாரண்ய பக்கம் கே கேசுங்கிற காங்கேசன் துறை, காங்கேசன் துறையும் ஒரு தீவினுடைய கடைசி பகுதி.
ம்
இலங்கை, இந்த பக்கம் இந்தியா, நடுவில் கடல். அப்போது வங்காள விரிகுடாவில் இருக்கிற மீன்கள் பூரா இனப்பெருக்கத்துக்கு எங்கே வருது?
மன்னார் வளைகுடா.
கே அங்கே இல்லை, மன்னார் வந்து சவுத்து, இது நார்த்து.
சவுத்து. ஓகே. நார்த்து.
யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் காங்கேசன் துறை.
ஓகே.
காங்கேசன் துறை எதுக்கு பக்கம்? வேதாரண்ய கோடிக்கரை ஜெகதாப்பட்டினம் பக்கம், அது ராமேஸ்வரம் பக்கம்.
ம் ம்
இதுக்கு இதுக்கு ஏறக்குறைய ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அப்போது இந்த மீனவன் இங்கே மீன் பிடிக்க போகிறான். ஏன்னா அங்கே போனால் நிறைய மீன் கிடைக்கும்.
ம் ம்
போனால் அவன் சுட்டு கொல்றான். ஏன் தமிழன் மீன் பிடிக்க வரக்கூடாது?
வரக்கூடாது.
இலங்கை தமிழனுக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்கக்கூடாது. அவன் பிடிச்சா புலி சுட்டுருவான்.
ம்
அவனுக்கு இயற்கையாகவே தடை. எத்தனை வருஷமா? முப்பத்தஞ்சு வருஷமா.
ஓகே.
ஆழ்கடலை பார்த்தா சுட்டுருவான். யார்? இலங்கை நேவி சுட்டுருவான். அப்போ அவன் அவன் ஆழ்கடலுக்கு போகிறதே இல்லை.
ம் ம்
ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு யார் போகிறா? நம்ம நாட்டு தமிழன் போகிறான்.
ம்
அவனை சுட்டு கொல்றது யாருன்னு கேட்டிங்கன்னா இலங்கை இராணுவம். இந்திய இராணுவம் காப்பாற்றுறது இல்லை.
ஆமாம்.
இதுதான். அப்போது இதெல்லாம் பெரிய வாழ்வாதார பிரச்சனை.
ம்
ரெண்டாவது மடிப்பு வலை, ஒன்று ரெண்டு மூணு மடிப்பு இருக்கும். குஞ்சு குழுமெல்லாம் அது வலிச்சுட்டு போயிடும்.
ம் ம்.
இப்படி மடிப்பு வலை பிரச்சனை, இந்திய மீனவர் இலங்கை மீனவர் அடிச்சுக்கிறாங்க எங்கள் கடலில்.
ஓகே.
இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தமிழக அரசு கண்டுகொள்வதே இல்லை.
ம்.
இந்தியாவில் இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் இலாக்கா இருக்குது, மீன்வளத்துறைக்கு மத்திய இலா அமைச்சரே கிடையாது.
ஓகே.
மத்திய இப்போ நீங்கள் இந்தியா வந்து பல ஆயிரம் கடல் மைல்கள் உள்ள ஒரு நாடு.
ஒரு நாடு.
ஆனால் இதில் மீன்வளத்துறை அமைச்சரே கிடையாது. சென்ட்ரலில், சென் ஸ்டேட்டில் தான் இருக்குது.
சென்ட்ரலில் ஓகே.
அப்போ இதெல்லாமே மீனவர்களுக்கு ஒரு பாராமுகமாக தான் இந்தியாவும் இருக்குது, தமிழகம் இருக்குது.
ஓகே. அப்போ விஜய் வந்து த அதாவது ம ம- மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுத்தையும் கண்டித்து தான் பேசுகிற மாதிரி இருக்குமா இந்த இதில்?
இல்லை இல்லை, மாநில அரசு தான் கண்டிப்பார், மத்திய அரசை கண்டிக்கவே மாட்டார்.
ஓகே. கண்டிக்குமா?
ஏன்னா மத்திய அரசு தான் இதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் போராடணும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இதில் பெரிய குற்றவாளிகள்னு அப்படி தான் அரசியல் பண்ணுவார்.
ம்.
எனக்கு திமுக எதிராக தானே பண்ணணும், அதுதான் அவருடைய நோக்கம்.
ஓகே. ஆமாம். ஓகே. இது எந்த அளவுக்கு அ, கை கொடுக்கும்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இல்லை, இப்போ அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ஒரு மைல் கல் தான்.
ஓகே.
இது ஒரு மீனவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஜய்னு நாளைக்கு பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பு.
மயில். ம்.
இவர் போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம், இது நான் கடலூரில் பேசுகிறாரு.
வாய்ப்பு.
இருந்தாலும் கடலூருக்கு வந்ததே பெரிய கதை தான். நம்ம தலைவன் பூரா அப்படி தானே வர்றானுங்க, எல்லாம் கேரவன் மேலே தானே வர்றாங்க.
ம் ம். ஆமாம்.
அப்போது கேரவன் நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவர் இந்த மீனவர் பிரச்சனைக்கு கடலூரில் வந்து போராடியதே மிகப்பெரிய விஷயம்.
விஷயம்.
அப்போ அந்த க கடலூரில் போ போராடாமல் இவர் எங்கே வேதாரண்யம் போயிருக்கணும், இல்லை ராமேஸ்வரம் போயிருக்கணும். ஏன்னா வேதாரண்யத்தில் தான் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறையா இருக்கான், அங்கேயும் போகலை.
ம்.
அப்போ இது இது ரெண்டுமே அவருக்கு சரியாக புரிதலை ஏற்படுத்த தவறியவர்களுடைய விஷயம். இது ஒரு இப்போ விஜய் கட்சி ஒரு கார்ப்பரேட் கட்சியாக தான் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்.
ஆதவ் அர்ஜுனாக்கு என்ன அரசியல் தெரியும்? பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தமிழ்நாட்டுடைய அரசியல் தெரியும்? ஜான் ஆரோக்கிய சாமி பேசுகிறதே இல்லைங்கிறார் அவர்.
ஓகே. பு புசி ஆனந்தும் பெரிய அரசியல் ஆளுமை கிடையாது.
அப்போது அரசியல் ஆலோசனை. அதனால் திமுக அண்ணா திமுக செய்ய தவறியதை விஜய் செய்கிறார், அவ்வளோதான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.